கோவை மாவட்ட நிர்வாகத்திடம் அளிக்கப்பட்ட மனுவிற்கு பத்து நாட்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும், எஸ்.பி.வேலுமணி எச்சரிக்கை. முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி.வேலுமணி தலைமையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோவை மாவட்ட மக்களின் பல்வேறு பிரச்சினைகள் குறித்தும் மாவட்டத்தின் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்த பின் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி.
இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் குறித்து பொதுமக்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அடிப்படை திட்டங்களை நிறைவேற்ற கோரி நாங்கள் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு நேரடியாக கலெக்டரை, மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தோம். இதில் குறிப்பாக கோவை மாநகராட்சியிலே, மாநகராட்சி மட்டுமல்ல பேரூராட்சி எல்லா பக்கமும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான வரி உயர்வு, அதே போல் மின்கட்டண உயர்வெல்லாம் உங்களுக்கு நடந்தது தெரியும். பொதுமக்கள் அதில் மிக சிரமத்தில் இருக்கிறார்கள். இன்றைக்கு மீண்டும் ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்வு, அதே போல் கோவை மாநகராட்சியிலே தனியாக தீர்மானம் போட்டு மூணு சதவீதம் வரி உயர்வு, அதே போல் சொத்துக்களுக்கும் வீடுகளுக்கும் அதே போல் குப்பையிலிருந்து எல்லாத்துக்கும் வரி உயர்வு மட்டுமல்ல அபராத வரி ஒரு மூணு சதவீதம் என்று பல தீர்மானங்கள் எல்லாம் போட்டுள்ளார்கள். குடிநீர் வரி என்று எல்லாத்தையும் போட்டுள்ளார்கள். உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும் என்றும், அதே போல் கோவை மாவட்டத்தில் பாதாள சாக்கடை திட்டத்துக்கு தோண்டப்பட்ட பள்ளங்கள், அதே போல் குடிநீர் குழாய் பதிப்பதற்கு தோண்டப்பட்ட பள்ளங்கள், பழுதடைந்த சாலைகள் என்று அதிகமான சாலைகள் இன்றைக்கு பொதுமக்கள் நடக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறது. இதை நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் நாங்கள் எல்லாருமே சட்டமன்றத்திலையும் இதை நாங்கள் இந்த கோரிக்கையாக உடனடியாக இந்த சாலைகள் செப்பனிட வேண்டும் என்று, நிதி கூடுதலாக ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். இன்னும் எதுவுமே அதுக்கு செவி சாய்க்கவில்லை. இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அனைத்து சாலைகளும் இன்றைக்கி பார்த்தா மழை பெஞ்சிட்டு இருக்கு, எல்லா பக்கம் தண்ணி தேங்கி இருக்குது. அந்த தண்ணி தேங்கும் பொழுது பொதுமக்கள் நடக்கும் பொழுதோ வாகனத்தில் டூ வீலர் செல்லும் போதோ அந்த குழி எவ்வளவு ஆழம் என்று தெரியாது. ஆகவே நிறைய பேர் விழுந்து பார்த்திங்கன்னா கை எல்லாம் காலெல்லாம் சேதமடைந்து உயிருக்கு ஆபத்து ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே அந்த சாலைகளை உடனடியாக செப்பனிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கோம். அதே போல் இந்த மழை வருகின்ற நேரத்தில் குளத்துக்கு வரக்கூடிய அந்த வாய்க்காலெல்லாம் உடனடியாக மழைக்கு முன்னாடி சுத்தப்படுத்தி இருக்க வேண்டும், தூர்வாரி இருக்க வேண்டும். அதையெல்லாம் சரியாக செய்யவில்லை. நான் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட சம்மந்தப்பட்ட அதிகாரிகளையும் நாங்கள் பேசியிருக்கோம். நாங்கள்லாம் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அதையும் சரியாக செய்யாத நேரத்தில் உடனடியாக செய்ய வேண்டும். நோயலாத்திலாம் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இது சரியான முறையில் தண்ணி வந்து மழை வரும்போது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தான் எப்போ தான் அது வரும். நல்ல மழை பெய்யும் போது தான் வரும். பருவ காலத்துலையும் கூட மழை பெய்யும் கூட சில டைம் வராமல் போயிடும். வரும்பொழுது தான் தண்ணீரை தேக்க வேண்டும், அதுதான் முக்கியம். விவசாயிகளுக்கும் சரி, அதே குடிநீருக்கும் சரி தேக்க வேண்டும். அதை அதையெல்லாம் தூர்வாரி சரி செய்ய.